ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் நூத்தி ஐந்தாவது வசனம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. ஆம் தேவஜனமே, வருகிற வருடம் உங்கள் பாதை வெளிச்சமாக இருக்க வேண்டுமானால் அவருடைய வசனத்தை பிடித்து கொண்டு நீங்கள் நடங்கள். எனவேதான் இந்த சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வசனம் நாம் இருளான இடங்களுக்கு சென்றாலும், பாவம் நிறைந்த உலகத்திலே நாம் நடந்தாலும் கூட நம்மை ரட்சித்து நம்மை வெளிச்சத்திலே நடத்துகிறதா இருக்கிறது இந்த தேவனுடைய வார்த்தை. எனவே வேத வசனத்தை பிடித்து கொண்டவர்களாய் வருகிற வருடத்தில் நீங்கள் பிரகாசிக்கிறவர்களாக இருங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், நம்மை தள்ளி விடுகிற தேவன் அல்ல, நம்மை குறை சொல்லுகிற தேவன் அல்ல, நம்மிடத்திலே பாரபட்சம் கேட்கிற தேவன் அல்ல. ஆனால் உங்கள் கால்களுக்கு எது தீபமாயிருக்கிறது? எதை நோக்கி நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? இந்த வருடத்திலே எத்தனை ஓய்வு நாளை நீங்கள் பரிசுத்தமாய் அனுசரித்து இருக்கிறீர்கள்? கர்த்தருடைய வசனத்திற்காக உங்கள் கால்கள் ஓடி ஓடி சென்று எத்தனை பேருக்கு சுவிசேஷம் சொல்லி இருக்கிறது நினைத்து பாருங்கள். எனவேதான் நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் இருள் இருந்து கொண்டிருக்கிறது. நம் பாதையில் வெளிச்சம் இல்லாமல் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். தேவ சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்கள் தேவ ஜனமே. தகப்பனே, இந்த வருடத்தில் அல்ல, வருகிற வருடத்திலாவது என் பாதையெல்லாம் தீபமாக மாற, என் பாதையெல்லாம் வெளிச்சமாக மாற, என் கால்களுக்கு ஒளியாக உம்முடைய வசனம் இருக்கட்டும் என்று சொல்லி, நான் தவறி விழுகிற பொழுது உம்முடைய வார்த்தை என்னை தூக்கி எடுக்கட்டும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் கெஞ்சுங்கள். வருகிற ஆண்டு நன்மையின் ஆண்டாக நீங்கள் மரண இருளுக்குள்ளே சென்றாலும் கூட இதோ கர்த்தர் உங்கள் பாதைக்கு வெளிச்சமாக இருப்பார். உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதாரத்தில் நீங்கள் கீழே தள்ளப்பட்டவர்களாய் இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகிறவராய் இருக்கிறார். வியாதி என்ற இருளுக்குள்ளே நீங்கள் சூழ்ந்து கொண்டாலும் கர்த்தர் வெளிச்சமாக இருந்து உங்களுக்கு சுகத்தை தருவார். எனவே இந்த வருடத்திலே நீங்கள் தேவனை நோக்கி மன்றாடுங்கள். உங்க வசனத்தை பிடித்து கொண்டு நான் நடக்கணும் ராஜா, என் பாதைக்கு உங்க வசனம் தான் ஆண்டவரை வெளிச்சத்தை தரும்னு சொல்லி தேவ சமூகத்திலே உங்களை தாழ்த்துங்கள். உங்களால் முடியாது, நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தால் முடியாது, நீங்கள் வைத்திருக்கிற ஆஸ்தியினால் முடியாதது, தேவனுடைய வார்த்தை நடப்பிக்கிறதா இருக்கிறது. அந்த தேவனுடைய வார்த்தையை இந்த நாளிலே உலகத்தையே திருப்பி போட்டு கொண்டிருக்கிறது. அந்த வசனத்திற்கு நாமும் நடுங்கி இந்த வருடத்தின் இறுதி நாளை நாம் முடிப்போம். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வருடத்தின் இறுதி நாளாகிய இன்று ராஜா, வருகிற ஆண்டு நன்மையின் ஆண்டாக எங்களுக்கு அமைய அப்பா எங்கள் கால்களுக்கு தீபமாய் உம்முடைய வசனத்தை வைத்து கொண்டு நாங்கள் நடக்கிறோம் அப்பா. பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கட்டும். நாங்கள் எந்தெந்த பாதைகளெல்லாம் செல்லுகிறோமோ அந்தந்த பாதைகளெல்லாம் எங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை அனுப்பி நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.